ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அதிகமாக கோவப்படுறவங்க வந்து மனசுக்குள்ளே எதையுமே வச்சுக்க மாட்டாங்க. அப்படியே ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து நீ இதை பண்ண நான் அதை பண்ணன்ட்டு அப்படியே மனசு நம்மளோட மனசு நோகிற மாதிரி நடந்துப்பாங்க. நம்ம கொஞ்சம் நேரத்தில் வந்து அப்படியே ஐயோ இவங்கக்கிட்ட போய் ஃப்ரெண்டாக இருந்தோம் பாரு, நம்மளை அடிச்சுக்கணும், அப்பா கோவப்படுறவங்க கிட்ட உறவே வச்சுக்கக்கூடாதுன்னு நம்ம போயிடுவாங்க. ஆனால் கோவப்படுறவங்க கிட்ட தாங்க நல்ல குணமும் நல்ல பாசமாகவே இருக்குங்க. நமக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னு சொன்னோடனே ஃபஸ்ட்டு ஒரு ஃபோன் கால் யார்கிட்டேருந்து வரும்னு பார்த்தா அந்த கோவமாக நம்ம அவங்கள திட்டினோம் பாரு, அப்பா இவனா பெரிய ஆளா, இவளுக்கு தான் எல்லாமே தெரியுமா, இவகிட்ட போய் நான் ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சுக்கிறேன் பாரு, என் தேவையில்லாத வேலை. அப்பயே என் கூட இருக்கிறவங்க எல்லாமே சொன்னாங்க, இவளோட கேரக்டரும் சரியில்லை, இவளோட வாயும் சரியில்லைன்னு சொல்லுவாங்கங்க. ஆனால் அந்த கோவமாக இருக்கிறவங்க கிட்ட தாங்க குணமும் இருக்கு. அவங்க மனசில் எதையுமே வச்சுக்காத அப்படியே ப்யூராகவே பேசிடுவாங்க. நம்ம அந்த டைமில் ஏதோ ஒரு கடுப்பாக இருந்து அவங்க பேசுகிறதுக்கு தேவையில்லாத ஒரு ரியாக்ஷன் பண்ணோன்னு நினச்சிங்க, அந்த இடத்துல தாங்க குழப்பம் வரும். கோவமாக இருக்கிறவங்க கிட்ட பழகி பாருங்கள், அன்பாக இருப்பாங்க. உங்களோட சூழ்நிலையை கூட அவங்க அப்படியே மாற்றி போடுவாங்க. உங்களுக்கு கோவமாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் யாருனா இருந்தால் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.